மத்தவனை பத்தி பேசுற ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் நாசமடைய போறான். ஏன்? குர்ஆன் ஆயத்தன் ஆதாரம் கேப்பீங்களே, வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. எங்கட நல்ல ஒரு மனைவின்னு அர்த்தம், அந்த மனைவி எந்த பொம்பளையை பத்தி கதைக்க மாட்டான். அப்ப விலை கொள்ளுங்க, அது நல்ல மனைவி. அது நல்ல கணவன்டா என்ன, அந்த வீட்டுல யாரை பத்தியும் கதைக்கிறதில்ல, கதைக்க விட மாட்டான். இந்த இடத்துலதான் விரல உயர்த்துறது. இந்த இடத்துல என்ன செய்யறது? விரலை உயர்த்துறப்ப ஆஹ் ஏன் விரலை உயர்த்துறது? அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனுடைய அனைத்து துவாக்களையும் நாங்க இருபத்தி ஆறாம் நோன்பு வரைக்கும் படித்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் நாளை முக்கியமாக குர்ஆனுடைய துவாக்களுக்கு பிறகு மிக முக்கியமானது தொழுகையுடைய துவாக்கள். அதில் ஆக முக்கியமானதுதான் தஷஹுத், அத்தஹியாத். இதே போன்று ஜனாசாவுடைய துவாக்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று நாளை மறுநாள் இந்த துவாக்களை முடிக்க இருக்கின்றோம். அதற்கிடையில் குர்ஆனில் எப்படி துவாக்கள் வந்திருக்கிறதோ இதே போல பதுவாக்களும் வந்திருக்கிறது. எதிரானவர்களுக்கான துவா. அறிவு இல்லாததால் அதையும் தேடாமல் போய்விடுவார்கள். அப்ப குர்ஆன் யாருக்காவது சாபம் செய்கிறதா? நீ நாசமா போ, நீ அழிஞ்சு போ. குர்ஆனுடைய ஆயத்தை ஓத தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். குர்ஆன்ல லானத், சாபம் என்ற ஆயத் எத்தனை இருக்குது? குர்ஆன்ல வைல், நாசம், அதை தொடங்கினோம்டா அதுக்கு ஒரு முப்பது நோன்பு தேவைப்படும். யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் சபிக்கிறது? லஅனத்துல்லாஹ் அலா லஅனத்துல்லாஹ் அலா லஅனத்துல்லாஹ் என்ன சாபக்காரர்கள்ல சேர்ந்துடக்கூடாது. அது ரெண்டு நிமிடம், மூணு நிமிடம், அஞ்சு நிமிடம், பத்து நிமிடம் பேசி முடிக்கிறோம் அல்ல. சில குடும்பங்களை பார்ப்பீங்க, சாபத்தை அடைந்த குடும்பங்கள். சில ஊர்களை பார்ப்பீங்க, சாபத்தை அடைந்த ஊர்கள். சில தனி நபரை பார்ப்பீங்க, அவரோட வாழ்க்கையே சாபத்துக்குள்ளாக்கப்பட்டவர். இந்த மூன்று பேரையும் விட்டு நாங்க பாதுகாவல் தொடரும், அவ்வளவுதான் தெரியும். ஒன்று, சாபம் செய்யப்பட்ட ஊர்கள், அந்த ஊர்ல உள்ளவர்களாக நாங்க ஆகிவிடக் கூடாது. இரண்டாவது, சாபம் செய்யப்பட்ட குடும்பங்கள், அந்த குடும்பத்திலே நாங்க சேர்ந்துடக்கூடாது. மூன்றாவது, சாபம் செய்யப்பட்ட தனிநபர்கள். இதுல முக்கியமாக நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மூணு சூறா இருக்குது. எத்தனை சூறா? இந்த மூணு சூறா தொடங்குறதே சாபத்தை கொண்டுதான்.
இந்த மூணு சூரா தொடங்குறத கொண்டு சாபம். இவ்வளவு பெரிய குர்ஆன் நீங்க யோசிக்கிற, ஏன்னா ஒரு பக்கம் தான் எல்லாருக்கும் தெரியும். நான் முந்தையும் சொன்னேன், அல்லாஹ்ட இரக்கத்தை தெரியும், அல்லாஹ்ட கோபத்தை தெரியாது. அல்லாஹ்ட கோபத்தை தெரியும், அல்லாஹ் எப்படி கட்டுவான். இதே போல குர்ஆனுடைய துவாக்கள் வேற, குர்ஆனுடைய பதுவாக்கள் வேற. இந்த குர்ஆனுடைய பதுவாக்கள்ல மூணு சூரா இருக்குது, பதுவாவை கொண்டேதான் ஆரம்பம். அதுல முதலாவது சூரா என்ன? நம்ம எல்லோரும் தெரிஞ்ச சூரா தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அபூ லஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும், அவனும் நாசமாகட்டும். இவ்வளோ அர்ஹமுர் ராஹிமீன் பதுவா செஞ்சிட்டானே. யார் பதுவா செஞ்சவன்? அர்ஹமுர் ராஹிமீன், கைருர் ராஹிமீன். ஆ இஸ்லாத்துல அது ஒரு பகுதியில இருக்குது. என்ன நடந்துச்சு? அல்லாஹ் செஞ்ச பதுவாக்கு பிறகு அபூ லஹப் தப்பினானா? அல்லாஹ்வுடைய பதுவா இது. தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். என்ன செஞ்சார் இவன்? அபூ லஹப் என்ன செஞ்சது? இவ்வளோ பெரிய பதுவாவை அடைவதற்கு காரணியாக அபூ லஹப் என்ன செஞ்சது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத் கொடுக்கும் பொழுது சஃபா மலையில ஏறி ஒரு மண் குடி அள்ளி எறிஞ்சி, யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, இதுக்கா ஒன்று சேர்த்தாய்? அவ்வளவுதான் கேட்டு, அவ்வளவுதான் கேட்ட, வேற ஒண்ணும் கேட்கல. இதுக்கு அல்லாஹ் இறக்கி விட்டான்னு தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். ஒன்றை விலை கொள்ளுங்க, குர்ஆன ஹக்க பேசும் பொழுது எப்பொழுதும் நாங்க அதற்கு எதிரியாகிவிடக்கூடாது. அதற்கு ஒரு நாளும் எதிரியாகிவிடக்கூடாது. எதிரியாகிறதால உங்களுக்கு தான் நஷ்டம், உங்க குடும்பத்துக்கு தான் நஷ்டம். நீங்க நாசம் அடைவதை பாப்பீங்க. அப்படி அபூலஹப் மட்டுமா நாசம் அடைந்தது? தப்பத் யதா அபீ லஹபி வ தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். அவனோட பிள்ளைகள், அவனோட மனைவி உம்மு ஜமீல். இது முதலாவது சூரா. எப்படி நாசம் அடைஞ்சார் எங்களுக்கு தெரியும். ரெண்டாவது நாசத்தை கொண்டு தொடங்கக்கூடிய ரெண்டாவது சூரா எது? அது எங்களுக்கு தெரியும். வயலுல்லி குல்லி ஆ வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. ரெண்டாவது நாசத்துக்கு சொந்தக்கார யார் தெரியுமா? மற்றவர்களுடைய குறைய பேசுறது. இது இன்றைக்கு பரவடை இறைச்சியோட நல்ல டேஸ்டான சாமான். நல்ல பொறா இறைச்சி, காடை இறைச்சியோட டேஸ்ட் என்ன தெரியுமா? மத்தவனை பத்தி கதைக்கிறது, லேடிஸ் கொடுக்கணும். இது மாஷா அல்லாஹ் அப்படி டேஸ்ட். இது மத்தவனை பத்தி பேசுற ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் நாசமடைய போறான். ஏன்? குர்ஆன் ஆயத்தை ஆதாரம் கேப்பீங்களே, வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. பேசுற மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது, கண் ஜாடை செய்யற ஒருத்தர் முன்னு கூட்டு போட்டு பின்னு கால கண்ணை காட்டுறபடி நான் போறேன், பிரச்சனை இல்லை, கண்ணை காட்டுங்க, எதையாவது காட்டுங்க. ஆனா விளங்கி கொள்ளுங்க, இந்த சூறா எல்லாருக்கும் பாடும். நீங்க நாசம் அடையாம விட மாட்டீங்க. அல்லாஹ்வோட வாக்கு இது, அல்லாஹ்வோட வாக்கு இது. இல்ல அவர் செஞ்சதை தானே கதைச்சோம், செஞ்சதை கதைக்கிறது உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? செய்யாததை கதைச்சிருந்தா உங்களுக்கு எண்பது கசேரி அடிக்கும். விட்டு கட்டிட்டீங்க, உங்களுக்கு எண்பது கசேடியை போய் வாங்குங்க, போய் காதுக்கிட்டு எனக்கு அடிங்க, நான் இட்டு கட்டிட்டேன் எண்பது கசேடியை வா, அப்பதானே உங்களுக்கு தப்பல்ல. அவங்களுக்கு இட்டு கட்டி இருந்தா எண்பது கசையடி, அவருடைய குறைய பேசியிருந்தா போய் மன்னிப்பு கேளு, நான் பேசினேன் இல்லைன்னா வயல். இந்த வயல் எப்படி இல்லாமல் ஆக்க போறீங்க? இது குர்ஆன் ஆயத்தை மாத்தேலுமா எங்களுக்கு? உங்களுக்கு மாத்தேலும். வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. ரெண்டாவது, இது இன்றைக்கு சமூகத்துல நடக்கிற பெரிய பா பாவம். அதுவும் பழைய காலத்துல இது குறைவா இருந்துச்சு, அந்தந்த ஊர்ல பேசிக்குவாங்க. இது இப்ப இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் பாவம் இது. நல்ல அறிவும் டெக்னாலஜியும் விரிவடைந்த பொழுது முழு உலகமும் சேர்ந்து ஒருத்தனை பத்தி பேசும். அவன் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி தெரியுமா? அவன் பெரிய பாக்கியசாலி. ஏன் அவன் மன்னிக்க இல்லைன்னா அவ்வளவு நன்மையை கொடுத்து போட்டுதான் உங்களை அல்லாஹ் விடுவான், சும்மா விட மாட்டான். அதனாலதான் வாயை திறந்துடக்கூடாது யாரை பத்தி. எங்களுக்கு தேவையில்லை. எனக்கு மத்தவனை பலாய், ஏன் மத்தவனை பத்தி எங்களுக்கு என்னத்து தேவையில்லாத வேலை? ஏன் பேசினோம்? வயல் நாசம். அது என்ன மாதிரி இருந்தாலும் சரி, எங்களுக்கு சைத்தான் பல ரூபத்துல தாரு. இல்ல அப்படி இல்லை, இப்படி இல்லை, எப்படி இல்லை, அடி பரவாயில்லை. வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில். அப்படி தன்னை அடக்கி கொண்டவங்க சமூகத்துல மிச்சம் கொஞ்சம் பேர் தான். புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்க? அவங்க சொல்லுவாங்க, நான் செய்த அமல்கள்ல ஆக உயர்ந்த அமல், நான் யாரை பத்தியும் கதைச்சது இல்லை, யாரை பத்தி நான் பேசுனது இல்லை. அவங்க பேசுறது அதெல்லாம் குவாலிட்டி. அது பாருங்க, எங்களோட நல்ல ஒரு மனைவின்னு அர்த்தம், அந்த மனைவி எந்த பொம்பளையை பத்தி கதைக்க மாட்டான். அப்ப விலை கொள்ளுங்க, அது நல்ல மனைவி. அது நல்ல கணவன்டா என்ன, அந்த வீட்டுல யாரை பத்தியும் கதைக்கிறது இல்லை, கதைக்க விட மாட்டான். அந்த வீடு அப்படித்தான், ஊற்ற ஊற்ற எஜமான், ஊற்ற பாஸ் இருப்பார் என்ன, இந்த வீட்டுல யாரை பத்தியும் கதைக்கல. அந்த வீடு சிறந்த வீடு, பிள்ளைகள் பழகும். அப்போ சில வீடுகள் இருக்குது அப்படி, அவங்களோட வீட்டுல யாரை பத்தியும் கதைக்கல. ஏன்னா அந்த பழக்கம் வாரிசா போகும். அப்படியே வாப்பாட பழக்கம் பிள்ளை போகும் தானே. வாப்பா கள்ளனா இருந்தா மகன் மகா கள்ளனா இருப்பார்.
பாப்பா உமாவும் மத்தவண்ட பலாய் தான். எந்த நேரம் பண்ண பிள்ளையில பிடிக்கும். அப்ப பிள்ளைகள் எப்படி வரும்? இது ரெண்டாவது. மூணாவது சூரா என்ன? அதுவும் எங்களுக்கு தெரியும். வயலுல் லில் முத்தஃபிஃபீன். அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு நாசம் தான். இந்த மூணு சூறாவுடைய ஆரம்பமும் என்ன? நாசம், நாசம், நாசம். அல்லாஹ் இந்த மூணு சூறாவுடைய பதுவா விட்டும் எங்களை அல்லாஹ் பாதுகாப்பானா. இது ரசூலுல்லாஹ் செஞ்ச பதுவா இல்லை, அது வேற யாரு. ரசூலுல்லாஹ் பதுவா செஞ்சது கொஞ்சம் பேர் இருக்கா கூட்டம். அல்லாஹ்வோட பதுவா வேற, ரசூலுல்லாஹ்வோட பதுவா வேற. தனி கிதாபு இதுக்கெல்லாம் தனி கிதாபு. அதை வாசிச்சு எடுக்கும் பொழுதும் இருநூறு முந்நூறு பக்கங்கள் இதெல்லாம். அதை வாசிச்சு எடுக்கும் பொழுதும் அதை சொல்றது எப்படி வாசிக்கலாம், அவசரமா ரெண்டு நாள்ல வாசிச்சிடலாம். அதை தெளிவுபடுத்துறது தான் நாள் தேவை. யார் யார் மீது அல்லாஹுடைய சாபம், யார் யார் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாபம். ஹயாத் இருந்தா பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு டைம் எடுத்து அழகா அதை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த சாபத்தை விட்டு தவிர்த்து கொள்றதுக்கா. இப்ப நாங்க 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 இப்ப ஹதீஸ்ல உள்ள துவாக்களுக்கு வாரோம். அதுல மிக முக்கியமானதுதான் அத்தஹியாத்ல வரக்கூடிய அத்தஹியாத். இன்னொரு பேப்பர் இருக்குமே, அதான் மத்த இன்னொன்று இருக்குமே, சலவாத்துக்கு போறோம். இதுல சொல்லுங்க அத்தஹியாத்தை ஏன் இப்படி தந்தனண்டா எங்களோட பிள்ளையிலே பாடமாக்கி எடுங்க. எங்களோட சண்டே ஸ்கூல்லையும் இன்ஷா அல்லாஹ் இப்படிதான் டியூட்டர் கொடுத்து கொடுத்து பாடமாக்க போறோம் நாங்க. சொல்லுவோம், அத்தஹியாத்துல் முபாரகாத்துஸ் ஸலவாத்து த்ய்யிபாத்து லில்லாஹி அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹிஸ் ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. தெளிவா ஓதினா சரி, விளைஞ்ச மல மல மலன்னு ஓத தேவையில்லை. கேட்டு பாருங்க உத்தட்ட பாடத்தை, அதை ஏன் துபார் செலவாத்த மாதிரி ஒன்றும் கிடையாது, ஒன்றும் நடக்காத. இதை நாளா பிரிச்சிருக்கிறோம். எத்தனையா பிரிச்சிருக்கிறோம்? தத்தை தஷஹுத மட்டும் இந்த துண்டுக்கு சொல்ற தஷஹுத் என்ன சொல்றது? சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு மிக முக்கியமாக ஃபர்து ருக்குன். பள்ளி ரஸ்டியை கூப்பிட்டு வச்சு பத்து பேரையும் வச்சு அத்தையாத்துக்கு ஒரு பாடம் ஓதுவா. அத்தையாத்து அத்தையாத்து பாடம் இல்லையா கேன்சல் பண்ணு, ரிசைன் பண்ணு போ. அத்தையாத்து ஓது முதல். இருபத்தேழுல சாப்பாடு கொடுக்குறோம் மட்டுமா ரஸ்டி? இருபத்தேழுல சாப்பாடு கொடுத்தாச்சு, நான் ரப்பானியா ரஸ்டி இல்ல. அத்தையாத்துக்கு பாடம் இருக்கணுமே. ரஸ்டி ஆயிட்டான், எல்லாம் ரஸ்டி ஆயிட்டான். வட்டிக்காரன் ரஸ்டி ஆயிட்டான், எல்லாம் ரஸ்டி தான். அதே பேசணும் இனி. இந்த வட்டிக்காரனுக்கு ஒரு நாளும் பள்ளியில தலைமத்துவம் கொடுத்துடக்கூடாது. எங்க இருந்தா அந்த சமூகம் வைத்திரும் எங்கேயாவது.
வட்டிக்காரனுக்கு என்ன செய்யப்படாது? ஒரு நாளும் பள்ளி தலைமைத்துவம் கொடுத்துடப்படாது, சமூகம் கெட்டு போயிடும். இப்ப இதுல முதலாவது பாருங்க, அத்தஹியாத்துல். அத்தஹியாத்துனா என்ன? காணிக்கைகள். தஹியாண்டா காணிக்கை, கிஃப்ட் போடுறீங்களே, காணிக்கைகள். அடுத்தது அல் முபாரகாத், பரக்கத்துகள். ரெண்டாவது. மூணாவது அஸ்ஸலவாத், ஸலவாத்துகள். நான்காவது அத்தய்யிபாத், மனமானவைகள், பாராட்டுக்கள். எல்லாம் யாருக்கு சொந்தம்? லில்லாஹ். யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். இன்றைக்கு நீங்க கியாமுல்லையில மெதுவா ஓதிட்டு வாங்க. இப்ப பாடமாக்கி கியாமுல்லையில மெதுவா ஓதி பாருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கு, கருத்து விளங்கி வரும். சிலவங்களுக்கு என்னது கியாமுல்லையில ஒரு நேரம் தஷஹுத் இதுக்குதான் ஒன்றொண்டா தெளிவா கருத்தை விளங்கி. ஆஹ் அத்தஹியாத்துல் முபாரகாத்துஸ் ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹ். இதே ஒரு பகுதி. அப்ப நாலு விடயம் அல்லாஹ்க்கு சொல்றோம் நாங்க. எத்தனை விடயத்தை அல்லாஹ்க்கு சொல்றோம்? இப்படியே உங்களுக்கு பிள்ளைகளை படிச்சு கொடுங்க, டியூட் எடுத்துட்டு போய், அப்ப உங்களுக்கு பாடம் வந்துடும். முதலாவது அத்தஹியாத்துல், ரெண்டாவது அல் முபாரகாத்துஸ், மூன்றாவது அஸ்ஸலவாத்து, நான்காவது அத்தய்யிபாத். யாருக்கு சொந்தம் இதெல்லாம்? லில்லாஹ். இது முதலாவது வரி. இரண்டாவது வரி அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்ன? அல்லாஹ் முடிஞ்சு அடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி, நபியே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உங்கள் மீது வரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உண்டாகும். இது எத்தனாவது வரி? இது ரெண்டாவது. ஏன் பிரிச்சு பிரிச்சு எழுதியிருக்க வேண்டாம்? அதை தெளிவா பிரிச்சு பிரிச்சு ஓதணும், அதுக்கு தான். தெளிவா பிரிச்சு பிரிச்சு ஓதணும், அதுக்கு தான். அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல் பகுதி லேடிஸ் கொடுத்தீங்களா? மூணாவது பகுதி பாருங்க, அஸ்ஸலாமு அலைனா சொல்லுங்க, எங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இப்ப இப்ப ரசூலுல்லாஹ்க்கு சலாம், அஸ்ஸலாமு அலைனா எங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், சாலிஹான அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். முழு உம்மத்தையும் சேர்த்துட்டோம் துஆல. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். இது மூணாவது வரி. நான்காவது வரி தான் தஷஹுத். இதுக்கு என்ன சொல்றது? தஷஹுத் என்ன? என்ன? அல்லாஹ் ஒருவன் சாட்சி சொல்றது. இந்த இடத்துல தான் விரல உயர்த்துறது. இந்த இடத்துல என்ன செய்யறது? விரல உயர்த்துறப்ப ஆ ஏன் விரல உயர்த்துறது? ஏன் விரல உயர்த்துறது? அல்லாஹ் ஒருவன் சொல்றது, அவ்வளவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுல இருந்தார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு விரல உயர்த்துவாங்க, அல்லாஹ் ஒருவன். இன்னும் சில ஹதீஸ்கள்ல வுது எடுத்துட்டு வந்து துஆ ஓதுவோம் தானே, வுது எடுத்துட்டு வந்து துஆ ஓதும் பொழுதும் அஷ்ஹது அல்லா, எப்ப எல்லாம் அஷ்ஹத் என்று சொல்றோமோ என்ன செய்யணும்? விரல உயர்த்தோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். இதே போல இந்த இடத்திலையும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, நான் என்ன செய்றேன்? சாட்சி சொல்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடிமையும் தூதரும் என்று நான் சாட்சி சொல்கிறேன். இவ்வளவுதான் தஷஹுத். எத்தனை வரி தஷஹுத்? நான்கு வரி. இது என்னது? அப்ப அத்தஹியாத்துல ஒரு பகுதி தஷஹுத் முடிஞ்சு, ரெண்டாவது பகுதி என்ன? ஸலவாத். இதை சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அடுத்தது வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது ஸலவாத் இப்ராஹீமியாங்கிறது. ஸலவாத் இப்ராஹீமியாங்கிறது. ஏன் ஸலவாத் இப்ராஹீமியாங்கிறடா, இதுல வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சேர்த்து துஆ கேட்கிறோம். நாங்க என்ன சொல்றோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வாயாக. வ அலா ஆலி முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார் மீதும் ஸலவாத் சொல்வாயாக. ஆலி முஹம்மத் எப்படி? கமா ஸல்லைத அலா இப்ராஹீம், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது ஸலவாத் சொன்னதை போல. வ அலா ஆலி இப்ராஹீம், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தின் மீது ஸலவாத் சொன்னதை போல. அதுக்கப்புறம் இன்னக ஹமீதும் மஜீத், யா அல்லாஹ் நீ ஹமீத் புகழுக்குரியவன், அந்தஸ்துடையவன். அல்லாஹ்வோட அஸ்மாவுல் ஹுஸ்னா வரலையா? தஹியாத்துல ஸலவாத்துல அல்லாஹ்வோட அஸ்மாவுல் ஹுஸ்னா வருது. இது ஒரு பகுதி ஸலவாத். அடுத்த பகுதி பரக்கத். ரெண்டையும் சேர்த்து விடப்படாது. ரெண்டையும் என்ன செஞ்சிடப்படாது. இப்ப நீங்க யாராவது பாடம் தரணும்னா தரலாம், வெளியிட்டு பயான் முடிஞ்சு தரலாம், நாளைக்கு தரலாம், நாளண்டைக்கு தரலாம். ரப்பானியாங்கிற இதுதான், மர்க்கஸ்ங்கிற இதுதான். பெரியவங்களுக்கு பாடம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து என்ன செய்யலாம், இந்த டியூட்டை நான் பாடம் தர போறேன்னா நம்ம நாங்க பாடம் தருவோம், பாடமாக்கி தருவோம், பயப்பட தேவை.
என்னடா இது? இது ஒரு முயற்சி, பயிற்சி, இல்லாட்டி சும்மா தொழுவ வீணாகி. அடுத்தது பாருங்க, வபாரிக் அலா முஹம்மத். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பரக்கத் செய்வாயா, ஸலவாத்த போல பரக்கத். வ அலா ஆலி முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தின் மீது பரக்கத் செய்வாயாக. கமா பாரக்த அலா இப்ராஹீம், யார் மீது பரக்கத் செஞ்சது போல? ஆ, ஒரு சந்தேகம் ஒன்று வரும். சந்தேகம் வாரதான் மனுஷனே தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உயர்ந்தவங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவங்களா? என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது ஸலவாத் சொன்னதை போல நபி மீது ஸலவாத் சொல்லணும் வந்திருக்குது. இப்ப உதாரணமா ஆ, முஹம்மத் சிங்கத்தை போல, என்ன தமிழ்ல என்ன சொல்றீங்க? முஹம்மத் சிங்கத்தை போலண்டா முஹம்மத் பலமானவரா சிங்கம் பலமானவரா? சிங்கம். எதை ஒப்பாக்குறோமோ அதுதான் என்ன. இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கமா சல்லை தாலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது சலவா சொன்னதை போலண்டா இந்த சலவாத்தை வச்சு விளங்குது என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட சிறந்தவங்களை யார் ஆயிட்டாங்க? அப்படித்தானே விளங்குது. ஆனா பாரல்ல, இதுக்கு சில மூசா ரூஹானி பாசி என்ற ஒரு இமாம் இருந்தார் பாகிஸ்தான்ல. அவர் ஒரு தனி கிதாப் ஒன்றே எழுதினார். எப்படி இந்த கிதாபெல்லாம் வாய்ச்சி வாய்ச்சி முடிக்கிறது? அது அப்படியே இருக்குது, எழுதப்பட்டது அப்படியே இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி சொச்சம் காரணம் எழுதியிருக்காரு. அதை வாசிக்க தான் டைம் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உயர்ந்தவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனா இந்த ஸலவாத்துடைய கருத்து என்னங்கிறத அவர் எழுதியிருக்காரு அந்த கிதாப். எனக்கு சந்தேகம் வந்துடப்படான்னு தான் உங்களுக்கு சொல்றேன் நான். அடுத்தது வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் பரக்கத் செய்ததை போல அல்லாஹ் பரக்கத் செய்வாயாக. இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், நீ புகழுக்குரியவன், அந்தஸ்துடையவன். கிளியர் ஆயிட்டா? அப்ப ஸலவாத் அத்தையாது முடிஞ்ச என்ன மிரிக்கா இருக்கு? இன்னொரு பேப்பர் வந்தீங்குமே. ஆ, இது கொடுக்கலையா? சார், இது ரெண்டும் போதும். நாளைக்கு அந்த பேப்பர் எடுப்போம். என்ன பேப்பர் கொடுத்தீங்க அவருக்கு?
டபுள் சைட் ஒரு பிரிண்ட் ஆகி.
ஆ, இப்போ இது ரெண்டும் இன்னைக்கு போதும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நாளைக்கு இதனுடைய தொடர் இருக்குது. என்ன இருக்கு தொடர்? இதுல இந்த அத்தஹியாத் ஸலவாத் இந்த ரெண்டுக்கு போறோம் துவா இருக்கு. அல்லாஹும்மக்ஃபிர் லீ மா கத்தம்து என்று தொடங்குற துவா. இதே போல நாலு விடயத்தை கொண்டு பாதுகாவல் தேடுற துவா. இதே போல அபூபக்கர் ரலியல்லாஹு படிச்சு கொடுத்த இஸ்திக்ஃபார், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா. இந்த மூணு துவாவும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வரும். இது தொழுகையுடைய துவாக்கள். இது ஓதினா தான் தொழுகை பூர்த்தி அடையும். எங்கள் முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு சொல்லுங்க. அத்தஹியாத்துல் முபாரகாத்துஸ் ஸலவாத்து த்ய்யிபாத்து லில்லாஹி அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பிள்ளைகளுக்கு சின்னத்திலே படிச்சு கொடுத்துருவோம். இல்லைன்னா நாக்குக்கு வேற அத்தையாது பழகும். கேட்டா பிரச்சனை வரும். ஓத்தட்டை அத்தையாது ஓதுங்கண்டா பெரிய பிரச்சனை இல்லை இருக்கு. ஏன்னா அந்த சின்ன வயசுல அத்தையாத்து பழகுது. அந்த அத்தையாத்து தான் எல்லாம் ஓதுவாங்க இப்ப. அதனாலதான் சொல்றேன், இந்த பேப்பர்ல தந்திரிக்க உங்களோட பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் படிச்சு கொடுக்கும் கட்டாயம். சூரா ஃபாத்தியாவும் அத்தையாத்தும் கட்டாயம். சும்மா உங்களோட வைஃப்ட்ட கேட்டு பாருங்க, அத்தையாத்து ஓதுங்கன்னு நல்ல அத்தையாத்தோடு ஓதுவாங்க. அவங்களுக்கு பாடமான அத்தையாத்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது கட கட கடன்னு விட்டுருவாங்க. அத்தஹியாத்து அப்படி நாலா பிரிச்சு, சலவாத்தையும் எத்தனையா பிரிச்சிருக்கீங்க? ஆறா பிரிச்சிருக்கீங்க. ஏன் பிரிச்சிருக்கீங்கன்னா அந்த துண்டை கருத்தை விளங்கி விளங்கி ஓதும். அதனால இது ஆக முக்கியம். இது இது ஃபர்து ஐன். இது அத்தஹியாத். இது இல்லாட்டி தொழுகன்னு இல்லை கூட கியாமுல்லைல் நூறு ரக்கா தொழுது வேறு. அதனால இதுல கவனம் எடுத்துங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான முறை துஆக்களை ஓதும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.